ஆண்டவராகியேசு கிறிஸ்துவின் விளையாடப்பட்ட பரிசுத்தம நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலகட்டத்தை சந்திப்பதற்கு மகிழ்ச்சியில் இருந்த உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் ஆமை நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பார்த்து உணர்ந்து சரிபடுத்திக் கொள்கிற நாட்களாய் மாறட்டும் ஏமே கால லூயா ஆசீர்வாதமாக இருக்கும் சொல்கிறார் வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே இதை நடத்தணும் என்று சொல்கிறார் நம்ம பார்க்கணும் சரி பண்ணணும் பண்ணும்போது ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் ஒரு தொட்டி ஓட்டையாக இருக்கும் வச்சுருங்களேன் அதை சரி பண்ணால் தான் தண்ணீர் நிற்கும் ஏன்னா வெடிப்புள்ள தொட்டியில் நான் பிரயாசங்கள் வீணாகி போயிடும் ஆனால் அவருக்கு ஸ்தோத்திரம் நடந்த ஒரு உண்மை சம்பவம் ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது அயர்லாந்தில் ஒரு நல்ல சரித்திர புஸ்தகத்தில் வாசித்த வாசித்த சம்பவம் ஞாபகம் இருக்கிறது அயர்லாந்தில் நல்ல ஒரு பிரிட்ஜ் ஹைபிரிட்ஜ் என்பது உயரமான பாலம் என்பது அதனுடைய பெயர் நிறைய பயன்பாட்டில் இருந்தது ராணுவ வீரர்கள் போகிற இடம் ராணுவ ட்ரக் இடம் பெரிய கலரக வாகனங்கள் போகிற இடம் லட்சக்கணக்கான மக்கள் பயணித்திடம் பழைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அருமையான பிரிட்ஜ் அதுல எப்படியோ ஒரு காற்றிலேயோ அல்லது பறவின் மூலமாகவோ ஒரு விதை அந்த பாலத்தில் ஒரு கல்லில் விழுந்தது யாருடைய கண்ணில் படவில்லை ஆனால் நடந்த சம்பவம் என்றால் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மழை பெய்கிற அயர்லாந்து எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல நான் டிரான்சிட் காரணம் அயர்லாந்து போயிருக்கிறேன் என்ன செழிப்பாக இருக்கும் நல்ல மழை பெய்கிற பிரதேசங்கள் அப்படி உள்ளபடி விட ஆரம்பித்தது எவ்வளவோ புயல் சீற்றங்கள் காற்று மழை வந்த போதும் அந்த பாலம் விழவில்லை லட்சக்கணக்கானுடைய பயனுக்கும் பண்பாட்டுக்கும் ஆசீர்வாதமாகின்றது ஆனால் இந்த வேர் அப்படி போய் நம்ம ஊர்லேயுமே பார்த்துக்கலாம் இந்த காக்கா எக்ஸாம் போட்டதுனால ஆலம் ஆல மரங்கள் அரசு மரங்கள் சில கட்டிடத்தில் பாலத்தில் வளர்கிறது பார்த்துக்கிறேன் எங்கள் கேம்பஸில் கூட ஒரு ஓட்டுக்கிட்ட இடத்துல அப்படியே ஒரு ஒன்று வளர்ந்துருக்கு நான் வெட்டாமட்டிருக்கிறேன் வெட்டணும் வந்து ஆனால் இந்த வேர் போய் அது பெருசாகி பெருசாகி குறிப்பிட்ட நாள் வரும்போது பெரிய மரமாக தூங்கினதுனால அவங்க அதை சால்ட்டம் விட்டாங்க கடைசியில் அது பாலம் வெடித்து இனி பயன்படுத்தினால் அது ஆபத்தாய் மாறிவிடும் என்று பாலத்தை பண்ணிட்டாங்க ஒரு மறைவான விதை சில நேரம் யாருக்கு தெரியாத கோபம் எரிச்சல் பெருமை வைராக்கியம் சில இச்சைகள் மறைவான சில காரியங்கள் நமக்குள் வளர்ந்து நம்முடைய அழைத்து விடும் ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமா நீங்கள் பயன்பாடுவர்களாய் பிரயோஜனமற்றவர்களாய் மாறிவிடுவீர்கள் இதைத்தான் சங்கீதத்தில் சங்கீத தாவீது தாவியது பத்தொன்பது பனிரெண்டுலே ரொம்ப அழகா வாசிக்கிறார் வாசிக்க கேட்கலாம் சங்கீதம் பத்தொன்பது பனிரெண்டு சங்கீதம் பத்தொன்பது பனிரெண்டு தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார் தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார் ஒரு கொஸ்டின் மறைவான குற்றங்களுக்கு தன் என்னை நீங்களாக்கும் தாவித அழகா சொல்றாரு மறைவான குற்றங்களுக்கு என்ன நீங்களா சில நமக்குள்ள குற்றம் இருக்கிறது நமக்கே தெரியாது அதனாலதான் தாவிதி கேட்கிறார் அந்த வேதனை உண்டாக்க வழியாண்டு உண்டோ பார்த்து நித்திய வழியில என்ன நடத்தும் என்று சொல்கிறார் கத்திரிக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர் நல்ல ஹாலை லூயா ஹாலை லூயா பிரைஸ் பண்ணுவோம் பரிசுத்தமுள்ள பரிசுத்தமிழாமல் மையமைப்படுவதாக ஆண்டவன் நல்லவன் மறைவான குற்றத்துக்கு உங்க அடியான விலைக்கு காத்திரணும் கேட்கிறார் நீங்கள் சிந்திச்சு பாருங்க அந்த காலை நேரத்துல ஏதாவது குற்றம் இருக்குதா கோபமா எரிச்சலா வைராக்கியமா உண்மை இல்லாத சம்பவமா பொய்யா அறிக்கையில அறிக்கைட்டு ஒரு புதிய வாழ்க்கை வாழ்க்கைங்க பிடுங்கி கெடுத்துருங்க கலையை எப்படிங்க எடுத்துருங்க பிரச்சனை எப்படிங்க தூரம் எரிஞ்சிருங்க ஒரு பெரிய பாலம் உயரமான பாலம் லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது கால ஆனால் ஒரு மறைவான விதை வளர்ந்து பெரிய மரமான போது பாலமே வெடித்துவிட்டது எச்சரிக்கையாக இருக்கும் வாழ்க்கை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள் சரி பண்ணால் நிறைய நன்மைகள் உங்கள் மூலமாய் குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் சமைக்க நடக்கும் அப்படிப்பட்ட நாட்களை மாறட்டும் கண்டுபிடித்து பரிசுத்தமாக்குற நாட்களாய் மாறட்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன் அது ஒரு கருவை தாங்குவதாக ஜபிக்கலாம் பரவ ஒப்பிதாகவே பரிசுத்த பிள்ளையா ஜபிக்கும் ஒரு காலத்தில் பிரயோஜனமாய் ஒரு காலத்தில் ஆசீர்வாதம் பயம் போட்டா இருந்த நாங்கள் இன்னைக்கு பயனற்று போகிறோமே ஏன் என்கிற உணர்வை காலையில தந்தி வரைவான குற்றங்கள் இருக்கும் எங்களை உணர்த்துங்கப்பா தூர இருந்து பரிசுத்தமாக்கிற நாட்டா மாறட்டும் பிள்ளைகள் ஆசீர்வதி தாவித கேட்டார் பின் நாட்களில் தாவிதன் குமார்னே என்று இயேசு அழைக்கப்பட்டார் எப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை எங்களுக்கு தார் பிள்ளைகள் ஆசீர்வதி இயேசு விநாமத்தில் ஜபங்கெடுப்பிதாவே ஆமே ஆமே